ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து, இரண்டாம் விலை இரண்டாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஒன்பது. சேகோ முதல் விலை மூவாயிரத்து முன்னூற்றி பதிமூன்று, இரண்டாம் விலை மூவாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபர்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்து ஐநூறில் ஒரு லாட், இரண்டாயிரத்து நானூறில் எட்டு லாட், இரண்டாயிரத்து முந்நூறில் இரண்டு லாட். சேகோ மூன்றாயிரத்து முந்நூறில் ஒரு லாட், மூன்றாயிரத்து இருநூறில் இரண்டு லாட், மூன்றாயிரத்து நூறில் நான்கு லாட். காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி ஐம்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பத்தைந்து. இன்று விலையில் பத்து ரூபாய் உயர்வு. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி ஐம்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பத்தைந்து. இன்று விலையில் பத்து ரூபாய் உயர்வு. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி ஐம்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பத்தைந்து. இன்று விலையில் பத்து ரூபாய் உயர்வு. சேலம் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி ஐம்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் உயர்வு. மல்லூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை இருநூற்றி எழுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி ஐம்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் உயர்வு.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.